Thala Ajith தற்சமயம் நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் vidamuyarchi. இந்த படத்தோட ஷூட்டிங் இவ்வளோ நாளாக பரபரப்பாக போயிட்டு இருந்தாலும் இப்போ கொஞ்ச நாளாக vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் எதுவும் நடக்கலை. அதுக்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் அதில் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது என்னன்னா, vidamuyarchi படத்தோட தயாரிப்பு நிறுவனமான லைக்கா நிறுவனம் இப்போ மூணு பெரிய முன்னணி நடிகர்களோட படத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. தல அஜித்தோட vidamuyarchi படத்தை தயாரிச்சிட்டு இருக்கிற அதே சமயத்தில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிட்டு இருக்கிற வேட்டையன் படத்தையும், அடுத்ததாக சங்கர் இயக்கத்தில் உலகநாயகன் கமலஹாசனோட இந்தியன் டூ படத்தையும் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த மூணு படங்களுமே மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாயிட்டு இருக்கிற படங்கள். உங்களுக்கே தெரியும், தல அஜித்தோட vidamuyarchi படம் ஒரு சில காட்சிகளை தவிர மீதி படப்பிடிப்புகள் எல்லாமே அஜர்பைஜானில் வச்சு தான் நடந்துட்டுருக்கு. அதுவும் அதிரடியான ஆக்ஷன் பிளாக் படமாக உருவாயிட்டிருக்கு. ஸோ இதற்கான பட்ஜெட்டும் கொஞ்சம் அதிகமாக போயிட்டு இருக்கிறதா கூறப்படுது. இந்நிலையில் வேட்டையன் படம் கிட்டத்தட்ட படப்பிடிப்பு முடிகிற நிலையில் இருக்கிறதால முதல்ல வேட்டையன் படத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்திட்டு இப்போதைக்கு vidamuyarchi படத்தோட மற்ற வேலைகளை கொஞ்சம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா vidamuyarchi படத்தோட மீதி ஷூட்டிங்கை பண்ணுற பிளான்லையும் இருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்கை தள்ளி போடாமல் சீக்கிரமாகவே அஜர்பைஜானில் ஷூட்டிங்கை ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா தல ரசிகர்களும் ரொம்ப நாளாக தல அஜித்தோட படத்துக்காக காத்துட்டு இருக்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். இந்நிலையில் இப்போ திடீர்னு thala ajith Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக ஒரு செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்திச்சு. இந்த தகவல் தல ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஷாக்காகவும் இருந்துச்சு. அதை தொடர்ந்து ajith தரப்புல இருந்து வெளியான தகவல் படி thala ajith ஒரு கேஷுவல் செக்கப்புக்காகத்தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கு. ஸோ அவரோட உடல்நிலைக்கு இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை, இது ரொட்டீன் செக்கப் தான். அதனால் தல அஜித்தும் சீக்கிரமாகவே vidamuyarchi படத்தோட படப்பிடிப்பில் கலந்துக்குவார். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.